Hi friends, அனைவருக்குமே வணக்கம். நாளைக்கு தேர்தல் நடக்க இருக்கும் இந்த வேளையில இன்று வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் திமுக பகுதி செயலாளர் சரத் அவர்களுடைய பெட்ரோல் பங்க் அருகே ஓட்டுக்கு பணப்பட்டுவாடா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை பகிர்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜகவுடைய முக்கிய தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள் தான் இந்த வீடியோவை அவருடைய ட்விட்டர் பதிவுல பகிர்ந்திருக்காரு. முக்கியமா தற்போது இணையதளத்துல வந்து பாத்தீங்கன்னா பல நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் பாஜக தலைவர் annamalai அவர்கள் தான் பணம் கொடுத்துட்டு இருக்காரு, ஜிபே மூலியமா பணம் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு திமுகவுடைய வழக்கறிஞர்ல ஏதோ ஒரு ஆள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு அப்படின்ட்டு எல்லா நியூஸ் சேனல்லையும் பிளாஷ் நியூஸா போட்டு annamalai அவர்களுடைய பெயரை வந்து டேமேஜ் பண்றாங்க. அதற்கு ஆதாரம் இருக்கா? annamalai அவர்கள் தான் கொடுக்க சொன்னார்னு ஆதாரம் இருந்தா நியூஸ் போடணும். ஆதாரமே இல்லாம இப்படி ஃபேக் நியூஸ் போட்டுட்டு இருக்கீங்க. ஆனா தற்போது கோவை கவுண்டம்பாளையத்தில் திமுக பகுதி செயலாளர் சரத் அவர்களின் பெட்ரோல் பங்க் அருகே ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து அங்குள்ள பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் தேர்தல் கமிஷனு, எல்லா மீடியாக்கள் என எல்லாத்தையுமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இது பத்தி எந்த ஒரு நியூஸுமே பிளாஷ் நியூஸா போடல. ஆனா annamalai அவர்கள் பணம் கொடுத்தாருன்னு சொல்ற அது ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து பிளாஷ் நியூஸா தமிழ்நாடு முழுக்க உள்ள அனைத்து மீடியாக்கள், அதாவது நீங்க பாத்தீங்கன்னா புதிய தலைமுறையில் ஆரம்பிச்சு தந்தி டிவியில் ஆரம்பிச்சு சன் நியூஸ்ல ஆரம்பிச்சு எல்லா சேனல்லையும் annamalai அவர்கள் வந்து இது போல பணம் கொடுக்க சொல்லியிருக்காரு, நிறைய பேர் பணம் கொடுத்துட்டு இருக்காங்க, annamalai தலைமையில பணம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு ஃபேக்கான ஒரு குற்றச்சாட்டை annamalai அவர்களுடைய பெயரை டேமேஜ் பண்ணணும்னு நீங்க பரப்பிட்டு இருக்கீங்க. ஆனா இங்க வீடியோ ஆதாரத்தோடைய நம்ம பாஜகவுடைய முக்கிய தலைவர் வந்து அந்த வீடியோ வெளியிட்டிருக்காரு. இது பத்தி எந்த ஒரு மீடியாவும் வாய் திறக்காம அமைதியா இருக்கு. என்னதான் நடக்குது கோயம்புத்தூர்ல? தயவு செஞ்சு தேர்தல் கமிஷன் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் பரப்பும் மீடியாக்கள் மேலையும் தக்க நடவடிக்கை எடுக்கணும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க என்னதான் annamalai அவர்களை வந்து டார்கெட் பண்ணி அவருடைய பேரை டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் ஒரு புடுங்க முடியாது. அது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தயவு செஞ்சு இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.